வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருவாய்த்துறை செயலாளராக உள்ள சஞ்சய் மல்ஹோத்ராவை நியமித்து மத்திய அரசு உத்தரவு. சஞ்சய் மல்ஹோத்ரா டிசம்பர் 11 முதல் 3 ஆண்டுகளுக்கு பணியில் இருப்பார். தமிழகம் முழுவதும் TNPSC group 1 முதன்மை தேர்வு இன்று தொடங்குகிறது. துணை ஆட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர் உள்பட 90 பணியிடங்களுக்கு தேர்வு. முதல் நிலை தேர்வு ஜூலை 13 நடந்த நிலையில் இன்று முதல் டிசம்பர் 13 வரை முதன்மை தேர்வு நடக்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் புதிய பனிப்பொழிவால் வெண்பனியாக காட்சியளிக்கும் மணாலி. 81 கோடி பேருக்கு இலவசம் அல்லது மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷனில் வழங்கப்படுவதாக உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு விளக்கம். இன்னும் எத்தனை காலம் இலவச பொருட்களை வழங்குவீர்கள்? வேலை வாய்ப்புகளை உருவாக்காதது ஏன் என நீதிபதிகள் கேள்வி. சாயப்பட்டறையால் பாதிக்கப்படும் நாமக்கல் மாவட்டத்திற்கு சுத்திகரிப்பு திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்க கோரி இந்திய ஜல்சக்தி அமைச்சர் CR Patil அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சந்தித்து மனு வழங்கினார். பனிமூட்டத்துடன் ரம்யமாக காணப்படும் ஸ்ரீநகர் தால் ஏரி -2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு தட்பவெப்பநிலை நிலவுகிறது என வானிலை மையம் தகவல். கார்த்திகை தீபத்தை ஒட்டி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வரும் 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் எச்5என்1 பறவை காய்ச்சல் விலங்குகளிடையே வேகமாக பரவுகிறது. மனிதர்களுக்கும் பரவக்கூடும் என்பதால் நாடு முழுவதும் உள்ள ஆய்வாளர்கள் உஷார்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல். காசாவுக்கு எதிரான போரை தற்போது நிறுத்த முடியாது, தாக்குதலை தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டம். ப்ராஜெக்ட் தார் திட்டத்தின் கீழ் வரையாடுகள் சிலவற்றிற்கு ரேடியோ காலர் பொருத்தி கண்காணித்து வந்த நிலையில் முக்கூர்த்தி தேசிய பூங்காவில் வரையாடு ஒன்றை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து ரேடியோ காலர் பொருத்தும் போது அந்த வரையாடு பரிதாபமாக உயிரிழந்தது. இதனால் மற்ற வரையாடுகளுக்கு ரேடியோ காலர் பொருத்தும் பணிகளை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கிறது வனத்துறை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.